ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மரவள்ளி கிழங்கை வச்சு பருப்பு எதுவும் ஊற வைக்காமல் ரொம்ப Instant-ஆக நல்ல டேஸ்டான ஒரு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வடை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுள்ள கிழங்கு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காய்கறி துருவுரத்தில் வச்சு நம்ம நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாங்க. மரவள்ளி கிழங்கு வடைக்கு பார்த்திங்கன்னா வேர் பகுதியாக உள்ள கிழங்கா எடுக்காமல் கொஞ்சமாவது தசையோடு இருக்கிற பகுதியாக எடுத்தோம்னா ரொம்பவே நல்லா அதிக குவான்டிட்டி நமக்கு கிடைக்கும். இப்போ துருவுன எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சி சாருக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நறுக்கி போட்டு மிக்சி சாரில் அரைக்கும் போது வேகமாக அரைப்படாது. இது மாதிரி துருவிட்டு நம்ம மிக்சி சாரில் சேர்த்தோம்னா ரொம்பவே ஈஸியாக அரைப்பட்டு கிடைக்குங்க. இவங்க கூட காரத்திற்கேற்ப ஒரு நாலஞ்சு வரமிளகாய், ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்ச இந்த மரவள்ளி கிழங்க ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இவங்க கூட அரை கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம பருப்பு எதுவும் ஊற வைக்க போகிறதில்ல. ஸோ Instant-ஆக செய்கிறதுனால அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நறுக்குன கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாவுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அந்த கிழங்குல உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து இந்த ஒரு பக்குவத்துக்கு நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ரொம்ப நேரம் வச்சுருக்கணுன்னு அவசியம் இல்லை. உடனே நம்ம வந்து வடையாக செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் போர்ஷனை எடுத்துகிட்டு நம்ம வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த வடையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோம்பு, மிளகு, பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வடையை வந்து நம்ம தட்டி எடுத்தாச்சு. வடை மாவு பிசையும் போதே வந்து சைடில் நம்ம வந்து எண்ணெயை வந்து நல்லா சுட வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சுட்டுடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை சேர்த்துக்கலாம். எல்லா பக்கட்டும் நல்லா பொன்னிறமாக வந்து செவந்து வரணுங்க. அது வரலும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வடையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கட்டும் நல்லா திருப்பி போட்டு வடை உள்ளரே நல்லா வேகிற அளவுக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தீ அதிகமாக வச்சோம்னா வெளியில் கருகிடும், உள்ளார வேகாமல் இருக்குங்க. அதனால் குறைவான தீயில் வந்து வடையை இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்ட்டான நம்மளோட மரவள்ளி கிழங்கு வடை ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம வடையாக தட்டி எடுத்துக்கலாம். இதனால் டேஸ்ட்டான ஈஸியான மரவள்ளி கிழங்கு வடையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.